Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை எழுப்பி உம்முடைய பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையில் உம்முடைய வல்ல பிரசன்னத்தை உணர நீங்க கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேவு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், சாத்ராக் மேஷாக் அப்தனகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்த பிரசன்னம், யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. மேகஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், அக்கினி தூணாய் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, மனதில மகிழ்ச்சியை தந்திருக்கிறீங்களே, வீட்டில நிறைவை தந்திருக்கிறீங்களே, வெளியில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, வேலையில மகத்துவத்தை தந்திருக்கிறீங்களே, குடும்பத்திலே சமாதானத்தை தந்திருக்கிறீங்களே. இப்படி திரும்பின பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சகலத்தை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாக்குகிறவர் நீர் ஆண்டவரே. எஸ், எங்களை உருவாக்கும் ஆண்டவரே. எஸ் லார்ட், பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதீஸ் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஒசேனு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதீஸ் ஆராதனை உமக்கே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதீஸ் ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஒசேனு ஆராதனை உமக்கு. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஹொசேனு ஆராதனை உமக்கு. ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான்.
ஆமென் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாக்குகிறீங்க, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய சிந்தனைகள் பரிசுத்தமாக்குகிறது, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாக்குகிறது, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களுடைய கைகளின் காரியங்கள் பரிசுத்தமாகிறது, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
நாங்கள் நடக்கிற நடக்கைகள் பரிசுத்தமாக்குகிறது, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களை சுற்றிலும் பரிசுத்தம் நிலவுகிறது, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களுக்குள்ளே பரிசுத்தம் நிலவுகிறது, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களுக்குரியவர்கள் பரிசுத்தமாய் இருக்கிறார்கள், நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் பரிசுத்தமாக்குகிறீங்க, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் எங்களை பரிசுத்தமாக்குகிறது ஆண்டவரே.
பரிசுத்தமாக்கும்படியாய் ஆண்டவரே நீர் எங்களை உருவாக்குகிறீங்க ஆண்டவரே. பழைய பாதைகளிலிருந்து நீர் எங்களை உருவாக்கி நடத்துகிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
வேண்டாத காரியங்களை எங்களிடமிருந்து அகற்றி ஆண்டவரே எங்களை நாள்தோறும் நீங்க பரிசுத்தமாக்குகிறீங்க.
Amen, Lord.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எங்களை உருவாக்குகிற தேவன் நீங்க ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா, எங்களை உருவாக்குகிற தேவன் நீங்க ஆண்டவரே.
Yes, Lord.
உடைத்தால் எங்களுக்கு வழி உண்டாகும் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு அறியாமலே எங்களை உருமாற்றுகிற தேவன் நீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
வழி அறியாமல் உருமாற்றுகிற தேவன் நீங்க ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
உடைக்காமலே எங்களை உருமாற்றுகிற தேவன் நீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
இயேசு மாலை மாத்திரம் அது கூடுமானபடியினால ஆண்டவரே எங்களை நீர் உருமாற்றும்படியா எங்களை உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord.
Amen, Lord. Yes, Lord.
Amen ஆண்டவரே.
Amen, Lord.
பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதேஸ் ஆராதனை உமக்கே. பரிசுத்தமாக்கும் யெகோவா மெக்காதேஸ் ஆராதனை உமக்கே. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஹொசேனு ஆராதனை உமக்கு. உருவாக்கும் தெய்வம் யெகோவா ஹொசேனு ஆராதனை உமக்கு. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான். எஸ் லார்ட், நீர் எங்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
S, நீர் எங்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதுனால நன்றி ஆண்டவரே. நாங்கள் நாடோறும் செபிக்கிறபடி ஆண்டவரே உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்த குலம் என அறியப்பட அப்பா நீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ்,
A reading from the book of Prophet Jeremiah, chapter fifteen, verse fifteen.
Yes. Amen.
O Lord,
O Lord, you know,
you know. Remember me and visit me,
remember me and visit me,
and bring down my retribution.
and bring down retribution
For me on my persecutors.
for me on my persecutors.
In your forbearance,
In your forbearance, do not take me away.
do not take me away. Know that
Know that
on your account
on your account
I suffer insult.
I suffer insult. ஆண்டவரே,
ஆண்டவரே,
உமக்கு எல்லாம் தெரியும்.
உமக்கு எல்லாம் தெரியும்.
நீர் என்னை அறிகிறீர்.
நீர் என்னை அறிகிறீர்.
என்னை நினைவு கூரும்.
என்னை நினைவு கூரும்.
எனக்கு உதவி அருளும்.
எனக்கு உதவி அருளும்.
என்னை துன்புறுத்துவோரை
என்னை துன்புறுத்துவோரை
என் பொருட்டு பழி வாங்கும்.
என் பொருட்டு பழிவாங்கும்.
நீர் பொறுமையுள்ளவர்.
நீர் பொறுமை உள்ளவர்.
என்னை தள்ளிவிடாதேயும்.
என்னை தள்ளிவிடாதேயும்.
உம் பொருட்டு நான் வசைமொழிகளுக்கு
உம் பொருட்டு நான் வசைமொழிகளுக்கு ஆளாகிறேன் என்பதை
ஆளாகிறேன் என்பதை நினைவில் கொள்ளும்.
நினைவில் கொள்ளும்.
God, Holy Father,
God, Holy Father.
I cannot pray as Jeremiah prays today because we have done nothing for you, Lord. We have done nothing for you except living for our own life, Lord.
Amen, Lord.
We have not been humiliated because of your name as much as it has happened to Jeremiah.
Amen, Lord.
However, Lord, you know the pain that are inflicted upon us because we are a kind of people that are away from them.
Amen, Lord.
Lord, take note of this. Yes, you know all these things. Therefore, I commit myself unto thy mighty hand, and those who suffer on thy name unto thy mighty hand.
Amen, Lord.
Keep them patient, Lord. And I wouldn't pray as Jeremiah has prayed. Lord, do not retribute upon them.
Amen, Lord.
No, Lord. Instead, give them a heart of conversion, Lord. Let them repent from the mistakes that they are doing, Lord.
Amen, Lord.
For they do not know what they are doing.
Amen, Lord.
Yes, Lord, I pray for all those who persecute us. I pray for all those who insult us, insulted us.
Yes, Lord, we pray for them that they may rely on peace and they have they that they may come to have a knowledge of Lord
Amen, Lord.
and live in peace and in great joy as we live this day in your holy presence. Make us exactly like you, Lord. In the most precious name of the Lord and Savior, we ask and pray.
Amen, Lord. Amen.
Amen. அப்பா, எங்களுக்கு எரேமியாவை போல ஜெபிக்க முடியாது ஆண்டவரே.
Amen, Lord.
ஏனெனில் நாங்கள் எரேமியா இல்லை ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை உரைக்கிற தீர்க்கதரிசியோ இறைவாக்கினனோ இல்லை ஆண்டவரே.
Amen, Lord.
ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை வசைபாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
யாரெல்லாம் எங்களுக்கு எதிராய் வேலை செய்கிறார்கள், எங்களை எப்படியெல்லாம் பேசுகிறார்கள் என்பது ஆண்டவரே உம்முடைய காதுகளுக்கும் கண்களுக்கும் நன்றாய் வெளிச்சமாயிருக்கிறது ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய கண்களுக்கு நீர் அதை மறைத்து வைத்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் எங்களை அவர்கள் மத்தியிலிருந்து பாதுகாத்து நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இன்று வரை ஒய்யாரமாய் நடந்து ஆண்டவரே, எஸ், உற்சாகமாய் இருக்க கிருபை பண்ணி இருக்கிறீர்கள், அதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எங்களை வசைபாடுகிற, எங்களை எங்களை அவதூறாய் பேசுகிற எல்லா பிள்ளைகளையும் தேவரீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அப்பா, நீர் அவர்களை பழி வாங்கி விடாதேயும் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
S, நீர் அவர்களை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே.
Amen, Lord.
உன்னத பாதையில நடத்தும் ஆண்டவரே.
Amen, Lord.
உத்தமத்தின் மகிழ்ச்சி நீர் அவர்களுக்கு தருவீராக ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே அவர்களையும் எங்களையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord.
எங்களை உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எங்களை உம்முடைய கரத்திலே தரை மட்டும் தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை உம்முடைய கண்களுக்கு பரிசுத்த குலம் என அறியப்படுகிறதாய் நீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நாங்கள் உம்முடைய கண்களுக்கு உத்தமமும் உண்மையும் உள்ளவர்களாய் மாத்திரம் நீர் எங்களை மாற்றுவீராக. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி, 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 நன்றி.
பெற்றோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடன் பிறந்தோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
S Lord, உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
உற்ற நண்பர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
சுற்றி இருக்கிற பிள்ளைகள், நாங்கள் சந்திக்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பரிசுத்தமாக்குகிற தேவனே, நீர் எங்களை உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பெற்றோரோடு பிறந்தோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அவருடைய சந்ததியாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் அவர்களை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சொந்த தேசம், பிறந்த மண், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நிலங்களையும் தேசங்களையும் ஆளுகை செய்கிறவர்களையும் குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாய் உருவாக்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுடைய சபையை உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
S, பரிசுத்த சபையாய் மாற்றுகிறதுனால நன்றி ஆண்டவரே. உம்மை காண ஆராதிக்க வருகிற ஜனங்கள் ஆண்டவரே, உம்மை கண்டு பரிசுத்தப்பட தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen, Lord.
வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
குருக்கள், கன்னியர், வேதியர், வேதத்தை கையிலேந்தி பிரசங்கிக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எல்லோரையும் ஆண்டவரை பரிசுத்தமாய் உருவாக்குகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. வல்லமை உள்ளவரே, நீர் ஒவ்வொருவரையும் தாங்கி பரிசுத்தமாக்கி நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம்.
அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வேண்டுதல்களை கேட்பீராகு ஆண்டவரே. எஸ், விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளுவீராகு ஆண்டவரே. குறித்த காலத்திலே ஏற்ற வேளையில நல்ல பதிலை அப்பா நீர் அவர்களுக்கு கட்டளையிடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் லார்ட், தேவரீர் அவர்களை பரிசுத்தமாய் ஆண்டவரே நீங்க உருவாக்குகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Yes, Lord.
S, ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க வாய்ப்பில்லாது இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணி ஆண்டவரே, எஸ் ஜெப தூபங்களை எழுப்புகிறவர்களாய் ஆண்டவரே, சப ஜெப சேனையாய் நீர் அவர்களை மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி, சுற்றி இருக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் என அனைத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அக்கினி மதிலாய் பிள்ளைகளை வனைந்து காக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளுடைய எல்லைகளை தேவரீர் பரிசுத்தமாக்கி விட்டதினால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே நடத்துகிறதுனால நன்றி அப்பா. பரிசுத்தமாய் உருவாக்கி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் மேலே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து ஆண்டவரே எங்களை நீங்க ஆசீர்வதித்து விட்டதுனால நன்றி ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே மணியாய் சூடிக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், உற்பத்தியின் நாளாய், வனப்பின் நாளாய், வளமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், செழுமையின் நாளாய், வருமானத்தின் நாளாய், நாள் முழுவதும் ஆண்டவரே குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் நாங்கள் இருந்து ஆண்டவரே ராத்திரி அடைகிற வேளையில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.